திருக்கோயில்களை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தாலும் சரி, அல்லது உங்களை போன்ற பத்திரிகை நிருபர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தாலும் சரி, அல்லது நாங்கள் மாதந்தோறும் இணை ஆணையர்கள் ஆலோசனை கூட்டத்தை துறை சார்பிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கூட்டத்திலேயும் இது குறித்த பணியினுடைய நிலையை அறிந்து சமத்துவ ஆட்சி என்று கூறுகிறோம். அதில் நான்கு ஓதுவார்கள், நான்கு ஆண்டுகள் பயிற்சி முடித்தவர்கள் என்று தொண்ணூற்றி எட்டு பேர்களுக்கு ஓராண்டு பயிற்சி முடித்தவர்களுக்கு அந்த சான்றிதழை வழங்கியிருக்கின்றோம். இப்படி ஆன்மீகத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்பதன் கீழ் முப்பத்தி எட்டு அர்ச்சகர்களை திருக்கோயில்களில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்ற திட்டத்தின் கீழ் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அன்னை தமிழில் வழிபாடு இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அதை மீண்டும் தூசு தட்டி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதேபோல் பெண் ஓதுவார்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் எட்டு பேர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு இந்த துறை உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறகு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி காட்டிய தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்று இறையன்பர்களும் சமூக ஆர்வலர்களும் பக்திமான்களும் இன்றைக்கு தமிழக முதல்வரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆயிரமாவது திருக்கோயிலுடைய குடமுழுக்கு விழா அண்மையிலே காசி விஸ்வநாதர் திருக்கோயில் நடைபெற்றது. அது ஒரு பெரிய அளவிற்கு ட்ரெண்டிங்காக அந்த நிகழ்வு சமூக ஊடகங்களில் பரவியதை நீங்கள் அறிவீர்கள். அந்த ஆயிரம் ஆண்டு திருக்கோயில் குடமுழுக்கு விழாவிற்கு அனைத்து தரப்பிலிருந்தும் இந்த ஆட்சிக்கு வெகுவாக பாராட்டு கிடைத்தது. நேற்றைக்கு முன்தினம் கூட இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இருபது அர்ச்சகர் பயிற்சி பள்ளியிலே பயிற்சி முடித்த தொண்ணூற்றி நாலு அர்ச்சகர்களுக்கு பணி நிறைவு சான்றிதழை வழங்கினோம். இது பெண்களின் உயர்வுக்கான ஆட்சி, பெண்ணினத்தின் மேன்மைக்கான ஆட்சி என்பதற்கு ஒரு உதாரணமாக அந்த தொண்ணூற்றி நாலு பேர்களில் மூன்று பேர்கள் அர்ச்சகர் பயிற்சி வகுப்பினை முடித்த மூன்று பேர் பெண்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதவி விலகணும்னு சொல்லி நேற்று கூட பாஜக தொடர்ந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவர்களுக்கு இந்த ஆட்சியின் மீது குறை சொல்வதற்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லை. கையில் எதுவும் கிடைக்காததால், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பாஜக மாநில தலைவர் தினம் ஒரு உளறலை உளறிக் கொண்டிருக்கின்றார். உடன்கட்டை ஏறுவதையே பெண்கள் கற்புக்காகத்தான் உடன்கட்டை ஏறியதாக ஒரு அறிக்கையிலே பதிலில் சொல்லுகிறார். இப்படி குழம்பி போயிருக்கின்றார் அவர். தமிழ்நாட்டில் என்ன செய்வது, ஏது செய்வது, தங்கள் கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்று புரியாமல் திகைத்து கொண்டிருக்கின்றார். என் மண் என் மக்கள் முழுவதும் படுதோல்வி அடைந்து விட்டது. ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக உப்பு சப்பில்லாத இந்த சனாதன பிரச்சனையை கையில் எடுத்து கொண்டு வருகின்றார். எங்களை பொறுத்தளவில் தெளிவாக சொல்லிவிட்டோம், சனாதானத்தை ஏற்றுக்கொண்டவர்களை எல்லாம் நாங்கள் எதிர்க்கவில்லை. சனாதானத்தில் இருக்கின்ற ஒரு சில கோட்பாடுகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் சமத்துவ ஆட்சி. ஆகவே சமத்துவத்தை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்போம். அதை வலியுறுத்துகின்ற கடமை உறுதி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சர்களுக்கும் உண்டு என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். வேலையற்ற வீணர்களின் பொழுதுபோக்கிற்காக எடுத்துக்கொள்கின்ற இது போன்ற பிரச்சனைகளில் எங்களுடைய பணியினுடைய கவனத்தை திசை திருப்ப திசை திருப்போ திசை திருப்புவதற்கு உதவியாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்தால் அதில் தோல்வியை தான் அவர்கள் தழுவுவார்கள். தொடர்ந்து எங்களுடைய இறைப்பணி தொடர்ந்து இந்த தமிழக மக்களுக்கு, தமிழக பக்தர்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு நடைபெறும், மகிழ்ச்சியோடு நடத்துவோம்.